சார்லாம் கேட்க விரும்பிட்டேன் சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்லாம் கேட்க விரும்பிட்டேன் இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கேன் போராட்டம் பண்ணலாம் வரல மனு உடுக்கிறேன் அந்த சம்பள பாக்கிய கூட மனம் கொடுத்து வந்திருக்கேன் மனு உடுக்கிறது சம்பளத்தை போட்டு சொல்ல வேண்டியது அதை விடுத்து நீதிமன்றத்தில் வளர்க்கு நீதிமன்றத்தில் என்ன வளர்க்கு இதுல பணி நீக்க செய்ய கூட வளர்த்துட்டு வந்திருக்காங்க புதிதாக யாரையும் பணி நியமனம் செய்ய கூட வளர்த்துட்டு வந்திருக்காங்க அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு அது தீர்ப்போரட்டம் அதுல மாற்றுக்கிறது கிடையாது ஆனா ஊதிய பாக்கியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அதை சொல்லுமா இல்லையா அப்ப இது வந்து கடுமையான கண்டனத்திற்குரியது சமூக நிதியை பாதுகாக்கூடிய அரசாங்கம் அனைவருக்கும் அனைத்து சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு ஊதிய பாக்கி வைக்கிறது கண்டிக்கத்தக்கது இருபது மாதமாக ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணக்கூடிய பெண்களுக்கு வந்து ஊதிய தியாகாது அப்படி கேட்க மாட்டாங்களா அதெல்லாம் உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு மாண்பு தமிழ்நாடு அரசு தலையிட்டு மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்பு மா சுப்பிரமணியன் தலையிட்டு இந்த பிரச்சனை தீர்க்கணும் நாளைக்கு மாண்பு அமைச்சர்கள் சந்திக்க இருக்கின்றேன் எனவே உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து சும்மா தீர்க்க வேண்டும் உச்ச உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்ச் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அந்த தீர்ப்பை ஸ்டேட்டஸ்க்கும் வேண்டும் என்று சொல்லியிருக்கு அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அங்கீகரிக்கப்படாத படிப்பு நடத்துது அது மேலே நீங்கள் வந்து அந்த அங்கீகரிக்க படிப்பை படிப்பை எப்படி நடத்தலாம் அது அந்த கேள்வி நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் தொழிலாளி விரோத போக்க கடைபிடிக்க கூடாது பெண்களுக்கு எதிராக போக்க கடைபிடிக்க கூடாது சமூகக்கு எதிராக செயல்படக்கூடாது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாகவும் சமூக சமத்துவ டாக்டர் சார்பாகவும் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன் எனவே பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வலியுறுத்தி கேட்டுக்